ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பது முப்பத்தி ஒன்று. பதம் முப்பது. குரு சுஷ்ரூஷயா பக்தியா சர்வலப்தார்ப்பணேன ச சங்கேன சாது பக்தானாம் ஈஸ்வர ஆராதனேன ச. பதம் முப்பத்தி ஒன்று. ஸ்ரத்தையா தத் கதாயாம் ச கீர்த்தனைர்குணகர்மணாம் தத்பாத அம்ப்ருஹ தியானாத் தத் லிங்கே ஈஷர்ஹனாதிபி. One by one meaning. குரு சுஷ்ரூஷயா உண்மையான ஆன்மீக குருவிற்கு சேவை செய்வதன் மூலம், பக்தையா நம்பிக்கையுடனும் பக்தியுடனும், சர்வ எல்லா, லப்த உலகியல் இன்பங்களை, அர்ப்பணேன குருவிற்கு அல்லது குருவின் மூலமாக கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பதன் மூலமாக, ச மேலும், சங்கேன சகவாசத்தினால், சாது பக்தானாம் சாதுக்கள் மற்றும் பக்தர்களின், ஈஸ்வர பரமபுருஷரின், ஆராதனேன வழிபாட்டினால், ச மேலும், ஸ்ரத்தையா பெரும் நம்பிக்கையுடன், தத் கதாயாம் பகவானை பற்றிய பேச்சுக்களில், ச மேலும், கீர்த்தனை துதி பாடுவதால், குணகர்மனாம் பகவானுடைய உன்னத குணங்களையும் செயல்களையும், தத் அவருடைய பாத அம்பிருக தாமரை பாதங்களின் மீதான தியானா தியானத்தால், தத் அவருடைய லிங்க ரூபங்களை விக்கிரகங்களை, ஈஷ தரிசிப்பதாலும், அர்ஹனாதிபி வழிபடுவதாலும். டிரான்ஸ்லேஷன். ஒருவன் உண்மையான ஆன்மீக குருவை ஏற்றுக்கொண்டு மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அவருக்கு தொண்டு புரிய வேண்டும். தன்னிடமுள்ள உடைமைகள் அனைத்தையும் ஆன்மீக குருவிற்கு அர்ப்பணிக்க வேண்டும். பிறகு பக்தர்கள் மற்றும் சாதுக்களின் சகவாசத்தில் ஒருவன் ஸ்ரத்தையுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மகிமைகளை கேட்டும் அவரது உன்னத குணங்களையும் லீலைகளையும் துதித்து போற்றியும் எப்போதும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை தியானித்தும் அவரை பூஜிக்க வேண்டும். மேலும் சாஸ்திரம் மற்றும் குருவின் கட்டளைகளுக்கு ஏற்ப பகவான் கிருஷ்ணரின் விக்கிரகத்தையும் ஒருவன் வழிபட வேண்டும்.
Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமுள்ள அன்பையும் பற்றையும் உடனே அதிகரிக்கக்கூடிய முறையானது பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்குரிய பல்லாயிரக்கணக்கான வழிமுறைகளில் மிகச்சிறந்தது என்று முந்திய ஸ்லோகத்தில் கூறப்பட்டுள்ளது. தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயாம். உண்மையில் சமய கோட்பாடுகளை பற்றிய உண்மை மிகவும் ரகசியமானதாகும். இருந்தாலும் சமய கோட்பாடுகளை உண்மையாக ஏற்றுக்கொள்பவனால் அதை மிக சுலபமாக புரிந்து கொள்ள முடியும். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். சமய முறையானது பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் எடுத்து கூறப்படுகிறது. ஏனெனில் அவர் பரம அதிகாரி ஆவார். இதுவும் முந்தைய ஸ்லோகத்தில் பகவதோதித என்ற சொல்லால் குறிப்பிடப்பட்டுள்ளது. பகவானின் கட்டளைகள் அல்லது வழிமுறைகள் நிச்சயமானவை ஆகும். அவற்றின் நன்மைகளும் முற்றிலும் நிச்சயமானவையே. இந்த ஸ்லோகத்தில் விவரிக்கப்பட்டுள்ள அவரது கட்டளைகளுக்கேற்ப மிகச்சிறந்த சமய முறையானது பக்தி யோகமே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பது முப்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.